கெட்டதை செய்கிறதுக்கே தைரியம் வருதுன்னா அந்த கெட்டதை தடுக்கிறதுக்கோ அந்த கெட்டதை தப்புன்னு சொல்கிறதுக்கோ தைரியம் வரணுமா இல்லையா? வரணும். நிறைய பேர் கெட்டதை தைரியமாக செஞ்சிட்ருக்காங்க. நான் செய்கிறது தான் சரின்னு கெட்டதை தைரியமாக செஞ்சிட்ருக்காங்க. கெட்டதை செய்கிறதுக்கே அவ்வளோ தைரியம் இருக்குன்னா நல்லதை செய்கிறதுக்கும் அந்த கெட்டதை தப்புன்னு சொல்லி சொல்லி காட்டுறதுக்கும் அந்த கெட்டதை தடுக்கிறதுக்கும் நல்லது செய்கிறதுக்கும் நல்லது சொல்கிறதுக்கும் தைரியம் வரணுமா வரக்கூடாதா? வரணும். ஒவ்வொருத்தருக்கும் வரணும். அவங்கவுங்களால முடிஞ்ச நல்லதை சொல்லாலேயோ செயலாலேயோ மனசாலேயோ செய்யலாம், செய்யணும். ஒருத்தருக்கு நல்லது சொல்கிறதுக்கோ நல்லது செய்கிறதுக்கோ உடலோ மனசோ, உடல் இடம் கொடுக்கல, சூழ்நிலை இடம் கொடுக்கலனா குறைந்தபட்சம் முடிந்த அளவு இறைவனிடம் பிரார்த்திக்கவாவது செய்யலாம். இறைவா, இங்கே இந்த கெட்டதை நீ தான் நீக்கணும், இங்கே நல்லது நடக்க நீ தான் அருள் புரியணும், அருள் செய்யணும், உன்னால தான் இதெல்லாம் முடியும். எப்படியாவது ஏதாவது ஒரு வகையில் இந்த நல்லது நடக்கிறதுக்கு நீ அருள் செய். நீ நினச்சேன்னா நல்லது நடக்கும். வேண்டுனா தான் நல்லது நடக்கும்னா நான் வேண்டுறேன், மற்ற எல்லார் சார்பிலையும் நான் வேண்டுறேன், இங்கே நல்லது நடக்க நீ அருள் செய். அதுக்குண்டான சக்தியும் ஆற்றலும் சர்வ வல்லமையும் உனக்கு உண்டு, தயவுசெய்து நீ காப்பாற்று அப்படின்னு மனசாலையாவது பிரார்த்தனை செஞ்சு மனசாலையாவது நல்லது செஞ்சுக்கலாம். நல்லதை செயலாலும் செய்யலாம், சொல்லாலும் செய்யலாம், இல்லை மனசாலையும் செய்யலாம். சொல்லாலும் செயலாலும் செய்ய இயலாதவங்க குறைந்தபட்சம் மனசாலையாவது செஞ்சுக்கலாம். ஒன்று பிரார்த்தனையாக செஞ்சுக்கலாம், இல்லைன்னா வாழ்த்தாக செஞ்சுக்கலாம். இங்கே நல்லது நடக்கட்டும் அப்படின்னு மனசார வாழ்த்துங்க, நல்லது நடக்கும்.